Sreeramajayam. M Rajalaksmi, பதிவு எண் தொள்ளாயிரத்தி நாலு. தலைப்பு: தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ராம் ராம் சீதாராம். ஜமதக்னி முனிவர் பத்தினியான சமத்குனி ஜமதக்னி முனிவர் பத்தினியான பதிவிரதையான ரேணுகாதேவி ஆற்றிற்கு சென்று மண் எடுத்து தினமும் மண்குடம் செய்து அதில் ஜலம் கொண்டு வருவது வழக்கம். ஒரு நாள் ஒரு கந்தர்வன் வானில் பறப்பதை பார்த்து அவ அவன் அழகில் ரேணுகாதேவி மயங்க மண்குடம் செய்ய முற்பட்ட போது குடம் உடைந்து குடம் செய்ய முடியாமல் போனதால் தண்ணீர் கொண்டு வர இயலாது போனது. ஜமதக்னி முனிவர் கற்பு நெறி தவறிய ரேணுகாவின் தலையை வெட்டச் சொல்ல மற்ற புதல்வர்கள் மறுக்க பரசுராமர் அன்னையின் தலையை வெட்டினார். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதை கடைபிடித்தார். தந்தையிடம் தாயின் தலையை கொடுத்து என் தாயை பிழைக்க வையுங்கள் என்று கண்ணீர் மல்க வரம் கேட்டார்.
ஐயோ கண்ணாடி.
ரேணுகாவும் பிழைத்து இப்போது மாரியனா மாரியம்மனாக அருள்பாலிக்கிறார். பெற்ற தாயே ஆனாலும் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என உதாரணமாக வாழ்ந்தவர் பரசுராமர். மேலும் வானவீதியில் ஊர்வலம் சென்றபோது தன்னிச்சையாக அவன் அழகை வியந்து பார்த்தாலே தவிர மோகம் ஏற்படவில்லை. அப்படி இருக்க மண்குடம் செய்ய முடியாதது கற்பில் களங்கம் என்று ஜமத் முனிவர் சொன்னது மட்டுமல்ல, தன் மகனையே தலையை வெட்டி வர சொன்னது எப்படி நியாயம்? தாயின் தலையை வெட்டி வந்தால் வரம் தருகிறேன் என்றதும் அவசர புத்தியில் தலை வேறு உடல் வேறு என ஒட்டி ஜலத்தை தெளிக்க தாய் மாரியம்மா மாறி மாரியம்மாவாக அருள்பாலிப்பது நம் எல்லோருக்கும் தெரிந்ததுவே. தன் அதிகாரத்தை பயன்படுத்தி பெண் என்பவளை அடிமைத்தனம் காண்பதே இயல்பாகிவிட்டது. அன்றும் இன்றும் நாளையும் நடப்பாகிவிட்டது. உயிருக்காக ரேணுகா தேவி ஓடி ஒளியவில்லை. தன் மகனுக்கு தாயை கொன்ற பாவம் வரக்கூடாது என்ற எண்ணமே அந்த தாயின் மனதில் உதித்தது. ராம் ராம்.